என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா சொல்வதை முழுமையாக கேட்பாயாக. உனக்கான காலம் ஆரம்பமானது. உன் வளர்ச்சிக்கான தடைகளை அனைத்தையும் அகற்றிவிட்டேன். உன்னுடைய லட்சியத்தை அடையும் தருணம் இது. உன் வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகின்றது உன் கையில். என் பக்தர்கள் எங்கிருந்தாலும் என்ன செய்தாலும் உன் இந்த சாயப்பா நான் அறிவேன். அதை புரிந்து கொண்டு நடந்து கொள். எத்தனை முறை நீ ஏமாற்றப்பட்டாலும் ஒரு பொழுதும் மற்றவரை ஏமாற்றாதே. அவரவர் பலர் அவரவர் அனுபவிப்பார். உன்னுடைய நல்ல குணத்திற்கும் நல்ல எண்ணத்திற்கும் பரிசாகவும் சாய் அப்பா நான் உனக்கு ஒன்று தரப்போகின்றேன். நீ நேசித்த உறவு உடன் விரும்பிய உறவு உடன் ஒரு புதிய வாழ்க்கையை வாழப்போகின்றாய். பல்வேறு மனக்கசப்புகளாலும் வெறுப்புகளாலும் நீ விரும்பிய உறவை இப்பொழுது பிரிந்து இருக்கின்றாய் பிரிந்து இருக்கின்றாயே தவிர மறைந்ததில்லை. அதனால்தான் நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு தரப்போகின்றேன். உன் மன வாழ்க்கை நீ நேசித்த உறவு உடன் அமையப் போகின்றது. நீங்கள் இருவரும் என் ஆலயம் வந்து சாய் அப்பா என்று நன்றி கூறுவாய். விரைவில் இது நடக்கும். உனக்கான புதிய அத்தியாயம் ஆரம்பம். இதோ உன் வாழ்க்கையை பெற்றுக்கொள். உன் சாய் அப்பா பரிசாக தருகின்றேன். மகிழ்ச்சியாக இரு. எதை நினைத்தும் கவலைப்படாதே. சந்தோஷமாக இரு. நல்லதே நடக்கும். உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஓம் சாய் ராம். ஜெய் சாய் ராம்.